பின்னால் முதல் யார் தாய் சகோதரர்களே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் பணிமுறை செய்வது விளங்க வேண்டுமா எத்தனையோ உதாரணம் சொல்லலாம் எத்தனையோ உதாரணம் எல்லோரும் சொல்லுவோம் என்னது பிரசவம் என்பது உயிருக்கு போராடக்கூடிய ஒரு தருவாய் உயிருக்கு போராடக்கூடிய ஒரு கட்டம் ஒவ்வொரு பெண்களும் இந்த வேதனை ஆண்களுக்கு தெரியாது அதனாலதான் எங்கட நாடு இல்லாத வேறு நாடுகள்ல கணவரும் கிட்ட இருக்கணும் மனைவி படக்கூடிய வேதனையை பாரு சில நாடுகள்ல தன்னுடைய மனைவியை பிடிக்கணும் பிரசவ நேரம் குழந்தை பிறக்கக்கூடிய நேரம் கணவன் பிடிச்சிட்டு இருக்கணும் மனைவிய படுடா இந்த வேதனை நீயும் அனுபவி கண்ணியமானவர்களே வேதனை படல நாங்க கஷ்டப்படல கஷ்டத்தை கண்ணால பார்க்கல புள்ள கைக்கு வந்த புறதான் கொஞ்சம் விளையாடுறோம் அதுக்கு முன்னால தாய்ப்பட்ட பாடு தெரியுமா எங்களுக்கு தெரியுமா சகோதரர்களே தாய்மார்களே இன்று எச்சி உதைக்கிறார்கள் ஏசி வரட்டுகிறார்கள் குத்துவாத்தை சொல்லுகிறார்கள் உள்ளத்தை நோவடிக்கிறார்கள் கண் கலங்க வைத்து கண்ணீர் வடிக்க வைக்கிறார்கள் தனிமையில இருந்து அழுகிறாள் தாய் தந்தைக்கு தெரியாது ஏன் வாப்பாக்கு தெரிஞ்சா எத்தி உதவிவார் மகன எத்தி உதவிவார் யாருக்கு தெரிஞ்சிடக்கூடாது வாப்பாக்கு தெரிஞ்சிடக்கூடாது ரகசியமாக உட்கார்ந்து ஏண்ட புள்ள எனக்கு செஞ்ச அநியாயத்துக்காக தாய் தனிமையில இருந்து அழுகிறாள் இவள் தான் தாய் ஆனால் ஒரு நாள் சரி நாசமா போடான்னு சொல்ல மாட்டா தாய் ஏன் அவள் கஷ்டப்பட்டவளே அவள் கஷ்டப்பட்டு பெத்தெடுத்தது ஒன்பது மாசம் சுமந்தி பத்து மாசம் சுமந்தி பெற்றெடுத்தவள் தாய் எப்படி மதுவா செய்வாள் எப்படி திட்டுவாள் எப்படி லான செய்வாள் சகோதரிகளை தாய்மார்களே உதாரணம் உதாரணத்துக்கு அந்த கஷ்டமான உயிருக்கு போராடக்கூடிய தருவாய் புள்ளை கிடைச்சி வெளியே வரும் வரைக்கும் தெரியாது ரெண்டு பேரும் புழைச்சி வருவாங்களா அல்லது மையத்தா வருவாங்களா இந்த நேரம் டாக்டர் வந்து சொல்றாரு குடும்பத்தை பார்த்து ரெண்டு பேர்ல ஒருத்தர தான் உசுரோட ணகேளோம் ரெண்டு பேர்ல ஒருத்தர தான் உசுரோட ணகேளோம் உண்டு 엄마 இல்லாட்டி புள்ள என்ன செய்வோம் குடும்பம் என்ன சொல்லும் சகோதரர்களே குடும்பம் சொல்லும் புள்ள தான் பெத்தடுத்துக்குள்ள உம்மாவ உம்மாவை உசுரோட தாங்க புள்ள மௌத்தா போனா பரவாயில்ல இது யாரு உம்மா தவிர்ந்த குடும்பம் வாப்பாவும் சொல்லுவார் அப்படித்தான் வாப்பாவும் சொல்லுவார் அப்படித்தான் இதே டாக்டர் போராறி தாயிடத்தில் தாயே ரெண்டு பேர்ல ஒருத்தர தாமா உசுரோட எடுக்கலும் ஒன்று நீ பொழப்பா அல்லது புள்ள பொழைக்கும் நீ மௌத்தா போனாத்தான் புள்ளைய உசுரோட எடுக்கலும் அல்லது புள்ள மௌத்தா போனாத்தான் உன்ன உயிரோடு எடுக்கலும் என்ன செய்யறது கருணை மிக்க இறக்க மிக்க பாச தாய் என்ன சொல்லுவாள் நான் மௌத்தா போனா பரவல்ல நான் மௌத்தா எடுங்க இவள் தான் தாய் சகோதரர்களே இவள்தான் தாய் இந்த தாய் மதிக்கப்படுகிறாளா இந்த தாய் தலைக்கு மேலே வைத்து உயர்த்தப்படுகிறாளா இன்றி வாலிபர்களே வாலிப பெண்களே திருமணம் முடித்தவர்கள் சிந்தியுங்கள் மனைவி என்றால் உயிரைக் கொடுக்கிறோம் மனைவி என்றால் எதையும் செய்கிறோம் நண்பன் என்றால் எத்தனை மணிக்கு கூப்பிட்டாலும் உடனே வார் என்று சொல்றார் அட தாய் கூப்பிடுறாள் தாய் கூப்பிடுறாள் மகளே உடனே வா எனக்கு இன்ன தேவை இருக்குது டெப்லெட் வாங்கணும் பிரஷர் கூடிட்டு போகுது கொஞ்சம் இருங்க வாரி வருவான் பல மனுச்சியாலத்துக்கு பின்னால இங்க தாய்க்கு உசுறு போனாலும் அவ்வளவுதான் இன்றி தாயை மதிக்கும் சமுதாயம் குறைவு சகோதரர்களே ஏன் தெரியுமா தாயுடைய பெருமதி தெரியல தாயுடைய பெருமதி தெரியல